Hi friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையலே சாஃப்டாக கோகோனட் பர்ஃபி, தேங்காய் பர்ஃபி எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் புதுசு இருந்தால் பர்ஃபி நல்லா வராது. ஆனால் இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணால் மெஷரிங் கரெக்டாக இருக்கும். தேங்காய் புதுசு இருந்தால் கூட இந்த சாஃப்டான பர்ஃபி கரெக்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ரெண்டு தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி பீல் அவுட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பீசஸ் பண்ணிக்கலாம். பர்ஃபி செய்கிறதுக்கு எப்போவுமே தேங்காய் பீல் அவுட் பண்ணி செய்யுங்க. கூடவே நாலு ஏலக்காய் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். தேங்காயில் தண்ணி போடாதீங்க. நம்ம பர்ஃபியில் ஏலக்காய் வாசனை சூப்பராக இருக்கும். அதுக்காக சும்மா நாலு ஏலக்காய் போட்டு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு கப் போட்டு எத்தனை கப் வருது பார்க்கலாம். நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட இந்த சேம் மெஷரிங்லேயே செஞ்சு பாருங்கள். ஒரு கப் போட்டேன், இது ரெண்டாவது கப்பு பாருங்கள். இப்போது 3 கப் கரெக்டாக வரும். எல்லாமே போட்டு சும்மா 5 டு 6 மினிட்ஸ்க்காக ரோஸ்ட் பண்ணலாம். தண்ணி பால் எதுவுமே போடாதீங்க. ஆல்ரெடி நம்ம தேங்காயில் இருக்குது. தேங்காய் புதுசு இருந்தால் பால் மாதிரி இருக்கும். அதுக்காக சும்மா 5 நிமிஷத்துக்கு ட்ரை பண்ணால் கரெக்டாக பர்ஃபி வரும். அடுப்பு மீடியம் டு லோ வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா கீழே உக்காந்துரும். பாருங்கள், நான் 6 மினிட்காக ரோஸ்ட் பண்ணேன், கரெக்டாக வந்துச்சு. இப்போது சர்க்கரை போடலாம். 3 கப் தேங்காய்க்கு 2 கப் சர்க்கரை கரெக்டாக வந்துடும். பர்ஃபியில் இனிப்பு கரெக்டாக இருக்கும், எக்ஸ்ட்ரா போடாதீங்க. பாருங்கள், அதே கப்பில் 2 கப் சர்க்கரை, சும்மா ஹாஃப் கப் மலாய் மில்க், ஃப்ரெஷ் மலாய் பாலில் மேலே வரும், அது மலாய் கொஞ்சம் பால் சேர்த்து நான் போட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்னா சர்க்கரை மெல்ட் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்குது. அடுப்பு மீடியம் வச்சு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலந்துக்கிட்டே குக் பண்ணால் கீழே ஒட்டாது இருக்கும். ஃபுல்லாக 5 நிமிஷத்துக்கு நான் குக் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் சும்மா 2 ஸ்பூன் நெய் போடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனில் 2 ஸ்பூன் போதுங்க. ஆயில் போடாதீங்க, கம்பல்சரி நெய் போடுங்க. இந்த நெய் வாசனம் பர்ஃபியில் சூப்பராக இருக்கும். நெய் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ் இன்னும் குக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஃப்ரெஷ் மலாய் இல்லைன்னா நீங்கள் பால் ஹாஃப் கப் போடலாம். நெய் பாருங்கள், நல்லா அப்சர்வ் ஆகிட்டு இருக்குது. இன்னும் 5 மினிட்ஸ் நான் குக் பண்ணிட்டேன். இப்போது ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா குக் பண்ணலாம். ஃபுல்லாக 3 ஸ்பூன் நெய் போதுங்க.
கலர் பாருங்கள், சூப்பராக எப்படி இருக்குது. நான் ஃபுல்லாக 20 மினிட்ஸ் குக் பண்ணிட்டேன். பாருங்கள், எல்லாம் தண்ணி அப்சார்ப் ஆகிட்டே இருக்குது. எதனாச்சும் பிளேட் ட்ரே இருந்தால் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. சும்மா ஃபியூ செகண்ட் குக் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்துக்காக பாருங்கள், இந்த மாதிரி வந்தால் நம்ம கன்சிஸ்டன்சி கரெக்டாக என்ன அர்த்தம். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு இந்த சூப்பரான தேங்காய் பர்பி ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யலாம். இந்த சேம் மெஷரிங்லேயே நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட ரொம்ப நல்லா கரெக்டாக வரும். பாருங்கள், ஸ்பேச்சுலா வச்சு நல்லா ஃப்ளாட்டாக பண்ணிக்கோங்க. சும்மா ஃபியூ செகண்ட்காக பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. சும்மா ஃபியூ செகண்ட் போதுங்க. ஆஃப்டர் 5 செகண்ட் மீட் பண்ணலாம். பாருங்கள், இப்போது மேலே கட் போட்டு 1 ஹவருக்காக ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இல்லைன்னா ஹார்ட் ஆயிரும். அப்புறமா நம்ம தேங்காய் பர்பி இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வராது. பாருங்கள், கொஞ்சம் நேரம் விட்டது இந்த மாதிரி கட்டி ஆகிட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக 1 ஹவர் ஆகிட்டு இருக்குது. இப்போது கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். பாருங்கள், கரெக்டான மெஷர்மெண்ட்ல சூப்பரான தேங்காய் பர்பி தயாராக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் மறக்காமல் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thanks my lovely subscribers.